ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எங்கள் அம்மா அப்பாலாம் ஊர்லேருந்து வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து கேஎஃப்சிக்கு போயிருந்தோம். எப்போவுமே சரி, எல்லாருமே நாங்கள் ஃபேமிலியாக போகிறோம் அப்படின்னா அசோக் பில்லரில் இருக்கிற அந்த கேஎஃப்சிக்கு தான் போவோம். இன்றைக்குமே அங்கே தான் போயிருந்தோம். எங்கள் அப்பா அம்மா, அதுக்கப்புறம் வந்து எங்கள் அக்கா ஃபேமிலி, நானும் எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிருந்தேன். இவங்க மட்டும் வரல, மற்றபடி பிள்ளைங்க ரெண்டு பேரும் நானும் அப்படி போயிருந்தோம். எங்கள் அக்கா குழந்தைங்க, அதுக்கப்புறம் வந்து எங்கள் ரெண்டாவது அண்ணன் அவங்க ஃபேமிலி, அதுக்கப்புறம் எங்கள் சின்ன அண்ணன், எங்கள் பெரிய அண்ணன், இவங்கெல்லாம் மட்டும் வந்துரும் வந்திருந்தாங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் உள்ளே போயிட்டோம். எங்கள் சின்ன அண்ணன் வரல. ஓகே நம்ம உள்ளே போயிட்டு உட்காந்துடலாம்னு சொல்லிட்டு உள்ளே போயாச்சு. நாங்கள் போகும்போது டென் ஓ கிளாக் இருக்கும். லெவன் ஓ கிளாக் கடையே க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. சரி இன்றைக்கி நைட்டு எங்கள் அண்ணன் வாங்க போயிடலாம் அப்படின்னு சொல்லவே எல்லாருமே அங்கே கிளம்பி போயிட்டோம். இது எங்கள் அண்ணன் பையன், அவனுக்கு நான் வீடியோ எடுக்கிறனாலே ரொம்ப ஜாலியாகிடுவான். பாருங்கள் எவ்வளோ அழகாக ஸ்மைலிங் ஃபேஸோடு இருக்கான்னு சொல்லிட்டு. என்னையும் வீடியோவில் காட்டுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். ரொம்ப அழகாக க்யூட்டாக பேசுவான். ஓகே அவ்வளோதான், எல்லோரும் சேர்ந்து உள்ளே போயாச்சு. உள்ளே போயிட்டு பண்ணும்போது டேபிள் வந்து க்ளீனாக இல்லை, ஏன்னா அப்போ தானே டைம் ஆகிடுச்சு இல்லையா. ஸோ அவங்களும் இதுக்கப்புறம் யார் வர போகிறாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே க்ளீன் பண்ணாமல் இருந்தது. அதுக்கப்புறம் நான் போயிட்டு எல்லோரும் உட்காந்துட்டோம். அதுக்கப்புறம் சொன்னதுக்கப்புறம் தான் அந்த க்ளீன் பண்ண வந்தாங்க. முதல்ல எல்லோரும் இடம் பிடிச்சி உட்காந்தாச்சு. இந்த இடத்துல உட்காந்தா தான் நமக்கு நல்லா ஃபோட்டோ எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா பொண்ணு ஜோ வந்து வாஃபா நம்ம இங்கே உட்காந்துக்கலாம், அப்போ தான் லைட்டு நமக்கு நல்லா சூப்பர் எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவ ஏதோ சொல்லிகிட்டு இருந்தா. அது அங்கே நிறைய மியூசிக்லாம் போட்டு விட்ருந்தாங்களா, பாட்டெல்லாம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதனால பிள்ளை பேசுகிறது வந்து கேட்கல வெளியே, அதெல்லாம் நான் அது அது வந்து எடிட் பண்ணி விட்டுட்டேன். என்னையும் வீடியோவில் காட்டுங்க அத்தை, என்னையும் வீடியோவில் காட்டுவீங்களா, நான் வருவேன் அதில். ஏன்னா நான் எப்போ எந்த வீடியோ போட்டாலும் சரி முதலெல்லாம் இவன் தான் பார்ப்பானா. அத்தை வந்துட்டாங்க, எல்லோரும் வராங்க, அதில் வாங்க பார்க்கலான்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் டிவியில் வந்து ஆன் பண்ணி விட்டு பார்ப்பானா இவன். நான் எப்போ மீட் பண்ணாலுமே அதை வந்து அவங்க அம்மா சொல்லுவாங்க, இந்த மாதிரி பாருங்கள் நீ உங்கள் வீடியோ வந்தாலே போதும் முதலெல்லாம் இவன் தான் பார்ப்பான் அப்படின்ட்டு. எல்லாருக்குமே ஒரே ஜாலி. அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் வந்ததும் எல்லாமே ஆர்டர் போட்டு எங்கள் அண்ணன் தான் பே பண்ணான். ஏன்னா எப்போவுமே எங்கள் அண்ணன் தான் ஸ்பான்சர். ஸோ வந்து அவன் வந்து பே பண்ணவர், சரி அவனையும் காட்டிடுவோம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இந்த பிள்ளைங்க வந்து அந்த ஃபுட்டு வர வரைக்குமே வந்து இப்படி தான் ஒரு இடத்துல இருக்கவே மாட்டாங்க. அது வரை நாங்கள் கிளம்புற வரைக்கும் அந்த K F C வந்து எங்களோட க கஸ்டடியில் தான் இருக்கும். அந்த மாதிரி ஃபுல்லாக அங்கே ஓடுறது இங்கே ஓடுறதுன்னு சொல்லிட்டு ஒரே ஆட்டமாக தான் இருக்கும் பிள்ளைங்களுக்கு. இவங்க வந்து எங்கள் பெரியத்தான், எங்கள் அக்காவோட பெரிய அக்காவோட வீட்டுக்காரங்க. அப்புறம் அது ஜோ, இது கெட்ஸி, இது ரெண்டுமே எங்கள் பெரிய அக்கா பிள்ளைங்க. எப்போவுமே ஜோ சரி நீ என்ன காட்டு, நீ என்ன உன்னை மட்டும் காட்டவே மாட்டுற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணிக்கிட்டு இருந்தா. அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிட்டு இதோ நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து வீட்டில் பேசிகிட்டு இருந்தேன். நான் பேசுகிறது கேட்கல, ஏன்னா அங்கே ஒரே மியூசிக்காக இருந்துச்சு. அதான் ஜோ சொல்கிறா, நாங்கள் பேசுகிறது கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா நைட்டு பத்து மணிக்கு மேலே ஆகிடுச்சா, அதனால் ஓகே அபியுமே வந்து உட்காந்துட்டா பக்கத்தில்.
எனக்கு ரொம்ப நாளாகவே வந்து நம்மளை காட்டி வீடு போடலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு ஒரே வந்து யோசனையாகவே இருந்துச்சு. ஏன்னா வந்து இதில் நிறைய பாசிட்டிவும் இருக்கும், நெகட்டிவும் இருக்கும் இல்லையா? அதனால் சரி ஓகே, எல்லாருமே உன்னை மட்டும் நீ காட்டவே மாட்டேன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் ஒரே இது. அதனால் சரி ஓகேன்னு சொல்லிட்டு தான் வந்தாச்சு. அப்புறம் வந்து எங் நாங்கள் ஆர்டர் பண்ண எல்லா ஐட்டம்ஸும் வந்துருச்சு. இங்கே பாருங்கள், பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குல்ல, நல்லா சுட சுட எல்லாமே இருந்துச்சு. சரி நம்ம சாப்பிட ஆரம்பிச்சலாம்னு சொல்லிட்டு எங்கள் பெரிய அண்ணனும் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து எல்லாருக்குமே சேர்த்தே ஆர்டர் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த மொஜிட்டோஸ்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஃபேண்டா, அதுக்கப்புறம் இந்த கொக்கோ கோலா அந்த மாதிரியும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஏன்னா இங்கெல்லாம் போனால் தண்ணி கிடைக்காது நமக்கு மெயினாக, அதனால் நம்ம அதை தான் குடிச்சாகணும். அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து ஷேர் பண்ணி நல்லா சாப்பிட்டுட்டு, மெயினாக வந்து இங்கே இந்த சாக்கோலாவா கேக் இருக்கும், அதை ஆர்டர் பண்ண மறந்துட்டோம். அப்புறம் ஃபைனலாக போய் எங்கள் அண்ணன் வந்து அதை போய் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் எல்லோரும் சேர்ந்து நல்லா உட்காந்து சாப்பிட்டுட்டு கிளம்புனோம். நாங்கள் வெளியே வரும்போது டைம் வந்து ஒரு பதினொன்றரை மணி, பதினொன்னே கால் கிட்ட ஆயிடுச்சு. ஏன்னா எங்கள் பெரிய அண்ணன் வரது கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. அதனால் எல்லோரும் சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. இந்த மாதிரிலாம் யாரெல்லாம் ஃபேமிலியோடு சேர்ந்து வெளியே அடிக்கடி போவீங்கன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். எங்கள் அண்ணன் எங்களை எப்பவுமே வெளியே கூப்பிட்டு போவாங்க. எங்கள் அப்பா அம்மா வந்ததுனால தான் இன்றைக்கி மெயினாக வந்து இந்த டைமுக்கும் நாங்கள் வெளியே போனது. ஏன்னா அவங்க வந்து ஆறு மாதத்துக்கு ஒருக்கா அந்த மாதிரி தான் வருவாங்களா, அதனால் அவங்கள கூப்பிட்டு கிளம்பி போயிட்டு வந்தாச்சு. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.